ஒரு அழகான ஃபார்ம் ஹவுஸோட ஒரு அஞ்சரை ஏக்கர் தோட்டம் ஒன்று விலைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வீடியோ முழுசாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம M P Real Estate YouTube channel முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அமைத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உடனுக்குடனே எங்களுக்கு வருங்க. இந்த தோட்டம் அமைஞ்சிருக்கக்கூடிய லொக்கேஷன் வந்து உடுமலைப்பேட்டிலேருந்து ஒரு பத்தே கிலோமீட்டர், துங்காவின்னு சொல்லுவாங்க. பாருங்க, இதுதான் ஊரு. ஊருக்கு அப்படியே பின்னாடி வந்து ஒட்டின மாதிரி தோட்டங்க. இது வந்துட்டு பக்கத்துலேயே வீடு இருக்கனால நீங்கள் என்னைக்கு வந்தாலும் சரி, நல்ல ஒரு பாதுகாப்பான ஏரியா, ரொம்ப அவுட்டர்லாம் கிடையாது. இந்த ஃபார்ம் ஹவுஸில் வந்து ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹால் ஒரு கிச்சனோட இருக்குதுங்க. அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கட்டி வச்சிருக்காங்க. ஜலமூலை வந்து ஒரு தொட்டி கட்டி வச்சிருக்காங்க. சுற்றியுமே காம்பவுண்டு தான். உள்ளுக்குள்ள காரெல்லாம் வந்து நிற்கிற அளவுக்கு உங்களுக்கு அப்படியே தனியாக செப்பரேட்டாக நீங்கள் நிறுத்திக்கலாங்க. அஞ்சரை ஏக்கர் முழுவதுமே வந்து தென்னங்கன்று ஒன்று போட்டு வச்சிருக்காங்க. எல்லா தென்னங்கன்னுக்குமே வந்து ஒரு வயசு கண்ணுங்க எல்லாமே வந்துட்டு. அப்புறம் இன்னொரு விஷயம், ஒரு மாட்டு பண்ணையெல்லாம் வச்சுட்டு நீங்கள் ஃபார்ம் ஹவுஸில் தங்கணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து ஒரு அருமையான காடுன்னு சொல்லுவேன். ஏன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஏரியா இது வந்துட்டு. சொட்டு நீர்லாம் வந்து ப்ராப்பராக போட்டு வச்சிருக்காங்க. உரமெல்லாம் வச்சு நல்லா பராமரிச்சுட்டு வராங்க. எல்லா கேட்டு வலுக்குள்ளேயும் இந்த மாதிரி சிமெண்ட் பைப் போட்டிருக்குது. காடோட வாஸ்துன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு நல்லா சரிஞ்ச மாதிரி போகுது. வாஸ்துக்கெல்லாம் குறைய சொல்ல முடியாதாக்கு. நல்ல ஒரு அமைதியான ஏரியாங்க. உள்ள உள்ள ஓட்டி காட்டை பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா சூப்பராக பண்ணி வச்சுருக்காங்க. நீங்கள் வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு லோ பட்ஜெட்டில் இந்த மாதிரி ஒரு தோட்டம் வந்து யாருமே அதிகமாக போடவே மாட்டாங்க. நம்ம தோட்டத்துக்குள்ளே வந்துங்க ஒரு கூட்டு கிணறு, ஒரு தனி கிணறு, ரெண்டு கிணறு இருக்குது. இந்த கிணத்தை வந்து ஜலமூலையில் வாஸ்துப்படி வெட்டி வச்சிருக்கிறாங்க. ஏனுங்க தண்ணி பார்த்துக்கோங்க, பார்த்தீங்களா எப்படி நல்லா மேலாப்பில் இருக்குதுங்க. நல்ல தண்ணி சௌகரியமுள்ள ஏரியா, தாராளமாக நீங்கள் நம்பி வாங்கலாங்க. சோர்ஸை பற்றி பிரச்சனையே இல்லை. அதுவும் இல்லாமல் இன்னொரு வாட்டர் சோர்ஸுக்கு நான் சொல்கிறேன். சர்வீஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா சோலார் பேனல் வச்சு போட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஃப்ரீ சர்வீஸ் வந்து எழுதி போட்டிருக்காங்க. சீக்கிரமே வந்து ரெண்டு மாதத்தில் வந்துருன்னு கூட சொல்லியிருக்காங்க. அதை நீங்கள் வந்து என்றைக்கோ வரட்டு. இப்போ வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுற சர்வீஸ் இருக்குதுல்ல, சோலார் மோட்ரு கிணத்துக்குள்ளேருந்து ஃபுட்பால் வச்சு அப்படியே உங்களுக்கு கனெக்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்க. எல்லாம் சொட்டு நீர் போகிற மேலே. இதுதான் ஊர் அப்படின்னா அந்த ஊர்லேருந்து அப்படியே பின்னாடி ஒட்டின மாதிரி இருக்குது இந்த தோட்டம். இப்போ நம்ம போய் காட்டுக்கு பின்னாடி வந்துட்டு அங்கே ஒரு கூட்டு கிணறு இருக்குது. அப்புறம் இன்னொரு விஷயம் என்னென்னா அதையும் சொல்கிறேன். இப்போ பிரித்து வாங்குறதுக்கு ஒரு சூப்பரான ஐடியா உங்களுக்கு ஒன்று சொல்கிறேன். அது எப்படியும் கொடுக்குறதுலன்னு சொல்லியிருக்காங்க. இந்த காட்டுக்கு வந்து அதர் வாட்டர் சோர்ஸாக P A P பாசனம் இருக்குங்க. ஒரு வருஷம் விட்டு ஒரு வருஷம் திருமூர்த்தி மலை வாய்க்கால் தண்ணி உங்களுக்கு கிடச்சிருங்க. இந்த வீட்டுக்கு பின்னாடி ரெண்டரை ஏக்கர் நீங்கள் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. அதுக்கு ஒரு நல்ல ஆப்ஷனு. அப்படி பிரித்து வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூட்டு கிணறு ஒரு கூட்டு சர்வீஸோட வந்துட்டு அது வந்து உங்களுக்கு கன்னி மூலையில் இருக்குது. இந்த தோட்டத்தை நீங்கள் வந்து ஃபார்ம் ஹவுஸ்லேருந்து அப்படியே கிழக்கு எடுத்துக்கிங்கன்னா உங்களுக்கு மூணு ஏக்கர் வருங்க. இல்லை மொத்தமாக வேணாலும் நீங்கள் வச்சுக்கிட்டாலும் சரிங்க. மூணு ஏக்கரில் யாராவது ஒரு லேண்டு ஃபார்ம் ஹவுஸோட வாங்கணும்னாலும் சரி, இந்த லேண்ட் அப்படியே ஃபார்ம் ஹவுஸோட வந்துட்டு உங்களுக்கு தனி கிணறு தனி சர்வீஸோடய உங்களுக்கு வாங்கிக்கலாம். அப்படியே வந்துட்டு உங்களுக்கு அது ஜலமும் நல்லா அப்படியே உங்களுக்கு நல்லா கிழக்கு சரிஞ்ச மாதிரி ஒரு வாஸ்துப்படி உள்ள காடு. இல்லை என்கிட்ட பட்ஜெட் அளவாக தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இந்த ரெண்டரை ஏக்கரையும் நீங்கள் வாங்கிக்கலாங்க மொத்தமாக வந்துட்டு. இப்போ போய் நம்ம கூட்டு கிணத்தை பார்க்கலாமா?
இதுதான் கிணத்துக்கு போயிட்டு இருக்கிற அப்படியே தடம் வருது பார்த்தீங்களா? அந்த காட்டில் வாயு மூலையில் அப்படியே கிழவோடு வந்தீங்கன்னா இந்த தடம் அப்படியே வந்து சேருமாக்கு இந்த காட்டுக்கு. நான் அப்படியே சொன்னலைங்க, இந்த வீட்டுக்கு பின்னாடி ரெண்டு ஏக்கர் நீங்கள் பிரித்து வாங்கிக்கலாம்னு சொல்லி போட்டேன். இதுதான் அது. இது வந்து உங்களுக்கு இதுதான் ரோடு அப்படின்னா இந்த ரோடு அப்படியே வந்து வடக்கு வரைக்கும் போது வாங்க. வாயு மூலையில் தடம் போட்டு நல்லா ரோடு ஃபேஸ்லேயே அமைஞ்ச காடுங்க இது வந்துட்டு. இதை மட்டும் வாங்குறவங்களுக்கு வந்து கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் கிடைச்சிரு. இப்போ நம்ம கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸை பார்க்கலாமா? கூட்டு சர்வீஸ் வந்து ஏழு ஹெச்பியில் வந்து வருதுங்க உங்களுக்கு. அது வந்து ஃபுல்லாக வாங்குனீங்கனாலும் சரி உங்களுக்கு கூட்டு கிணறு கூட்டு சர்வீஸ் சேர்ந்துடும். தனி கிணறு என்ன, கூட்டு கிணறு என்ன, எந்த கிணறா இருந்தாலும் சரி நாங்கள் வந்து உங்களுக்கு நல்ல வாட்டர் சோர்ஸ் இருக்கிற மாதிரி தான் நாங்கள் காமிப்போம். இதுலேயும் தண்ணி பார்த்துக்கோங்க எப்படி இருக்குது அப்படிங்கிறத. சூப்பரான காடு இன்னைக்கு நீங்கள் பார்த்துருக்கிறீங்க. அது வந்து ஒரு கம்மியான ரேட்டில் நான் இப்போ சொல்ல போகிறேன். வெறுங்காடு விற்கிற விலையில உடுமலைப்பேட்டிலேருந்து பத்து கிலோமீட்டர் தூரம் ஊருக்கு பக்கத்தில் ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்ச ரூபா தான். இந்த மாதிரி யாருமே உங்களுக்கு ரேட் குவாட் பண்ண முடியாது. நம்ம உங்களுக்காக வந்து தொலாவி சோர்ஸ் பண்ணி வச்சிருக்கிறோம். இந்த லேண்டை நீங்கள் பை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளேலேயே ஃபோன் நம்பருக்கு, அதுவும் இல்லாமல் டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருங்க. அந்த நம்பர் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து காமிச்சிருவாங்க. பிடிச்சிருந்தா தனியாக வேணாலும் வாங்கிக்கலாம், மொத்தமாக வேணாலும் வாங்கிக்கலாங்க. Thank you so மச்சுங்க.